நமக. முருகாசரணம். 21 தலைமுறை பாவங்களை போக்கும் திருச்சுழி பூமிநாதர் திருக்கோயில். புனித ஸ்தலங்களான காசி, ராமேஸ்வரத்துக்கு அடுத்தபடியாக திகழும் ஆலயம் விருதுநகர் மாவட்டத்தில் உள்ள திரிசூலி பூமிநாதர் திருக்கோயில். விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டை அருகே உள்ள திருசூழி மௌனமே அடையாளமாக திகழ்ந்த உலகம் போற்றிய ஸ்ரீ பகவான் ரமண மகரிஷி பிறந்த புண்ணிய பூமியாகும். ஒவ்வொரு யுகத்திலும் இவ்வூரில் பெரு வெள்ளம் ஏற்பட்டு பேரழிவு உண்டாவதுண்டு. துவாபர யுகத்தில் பேரழிவு ஏற்பட்டபோது இப்பகுதியை ஆண்டு வந்த பாண்டிய மன்னன் இந்த இயற்கை அழிவிலிருந்து இவ்வூரை காப்பாற்ற சிவபெருமானை வேண்டினார். அவனது வேண்டுதலை ஏற்றுக்கொண்ட சிவனும் தனது சூலத்தால் தரையில் குத்தி நிலத்தில் ஒரு பெரிய ஓட்டையிட்டு வெள்ளத்தை பூமியில் புகுமாறு செய்தார். சிவபெருமானின் சூலத்தை சுற்றி வெள்ளம் சூழ்ந்து சென்றதால் சுழி என்ற பெயர் பெற்று பின்னர் திரு என்னும் அடைமொழி சேர்த்து திருச்சுழி ஆயிற்று என தலப்புராணம் விவரிக்கிறது. இந்த ஊரின் முழு பெயர் திருச்சுழியல் எனவும் கூறப்படுகிறது. இத்தல இறைவனை சிவராத்திரி அன்று ஒரு வில்வ இலை கொண்டு அர்ச்சித்தால் உலகம் முழுவதும் உள்ள அனைத்து சிவ ஆலயங்களுக்கும் சென்று வழிபட்ட அர்ச்சனை செய்த பலன் கிடைக்கும். இறைவன் சுயம்பு மூர்த்தியாக அருள்பாலிக்கிறார். அவர் இங்கு திருமண கோலத்தில் அருளுகிறார். எனவே இங்கு வந்து திருமணம் செய்து கொள்வதே மக்கள் பெரும் பாக்கியம். எல்லா இடங்களிலும் செய்த பாவங்கள் இந்த ஆலயத்தில் வழிபட்டால் நீங்கும். ஆனால் இந்த ஊரில் செய்த பாவம் இங்கின்றி வேறு எங்கும் தீராது. இறந்தவர்களுக்கு அர்ச்சனை செய்து மோட்ச தீபம் ஏற்றும் வழக்கம் இந்த ஆலயத்தில் இருக்கும் சிறப்பம்சமாகும். அப்படி இறந்தவர்களுக்காக அர்ச்சனை செய்து மோட்ச தீபம் ஏற்றினால் இறந்தவர்களின் பாவங்கள் களையப்பட்டு அவர்கள் 21 பிறவியை கடந்து சிவகதி அடைவார்கள். 21 தலைமுறை பாவங்களை போக்கும் தலம். இறந்தவரின் பெயரில் அர்ச்சனை செய்து அவரது ஆன்மா மோட்சமடைய வழிபடும் ஒரே தலம். பச்சிலை மூலிகைகளால் ஆன நடராஜர் அருளும் தலம். இவரை வழிபட தீராத நோய்கள் தீர்க்கும். சன்னதியில் மேல் பகுதியில் ஸ்ரீசக்கரம் வடிவில் வழிபடப்படும் அம்மன். நிலம் சம்பந்தப்பட்ட அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு தரும் பூமிநாதர். வாஸ்து பிரச்சனை நிவர்த்தி தலம். கோவிலுக்கு எப்படி போவது? மதுரையிலிருந்து அருப்புக்கோட்டை சென்று அங்கிருந்து 15 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. மதுரை அருப்புக்கோட்டையிலிருந்து நேரடி பேருந்து வசதிகள் இருக்கின்றன. மதுரையிலிருந்து காரியாபட்டி வரை நகர பேருந்தில் சென்று அங்கிருந்து மீண்டும் நகர பேருந்தில் திருச்சூழி வரை செல்லலாம். மதுரை காரியாபட்டி திருச்சூழி தான் நேர் வழி. மதுரையிலிருந்து அருப்புக்கோட்டை சென்று பின் திருச்சூழி செல்வது சுற்று வழியாகும். நன்றி.